அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்களில் வைகாசி விசாகம் ஒன்று. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரமாக கருதப்படுது. விசாக நட்சத்திரத்தன்று முருகனை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுது. விசாக நட்சத்திரத்தில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, திருச்செந்தூரில் வைகாசி விசாகத்தில் நடந்த பல அதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அளவு குத்துதல், காவடி சுமந்து பாத யாத்திரையாக பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க. மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து பக்தர்கள் பாத யாத்திரையாக திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க. மேலும் பேருந்து, கார், ரயில் மூலமாக ஏராளமானோர் வந்துள்ளதால் கோவில் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வசந்த திருவிழா கடந்த 13ஆம் தேதி தொடங்கியது. 10 நாள் திருவிழாவான இன்று சிகர நிகழ்ச்சியான வைகாசி விசாகம் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நடை அதிகாலை 1 மணிக்கு திறக்கப்பட்டது. 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 4 மணிக்கு உத்திரமாதாண்ட அபிஷேகம் நடைபெறதாக சொல்லப்படுது. வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வளாகம் மற்றும் கடற்கரை ஓரங்களில் கூடுதலான போலீஸ் பாதுகாப்புகள் பணியில் ஈடுபட்டு வரதாகவும் சொல்லப்படுது. வைகாசி விசாகத்தில் நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான மனமுருகி இந்த நாட்கள்ல நம்ம வழிபட்டு வருவதால்.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போ தான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். பாய் பாய்.
நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, குழந்தை பேறு இல்லாதவை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு விரதமாக வைகாசி விரதம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் தான் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவற்றில் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரங்கள் முருகப்பெருமானுக்கு முக்கியமான விரத வழிபாட்டு நாட்களாக சொல்லப்படுது. சிவபெருமான் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றி 6 தாமரை மலர்களில் தவழ்ந்த 6 குழந்தைகளும் வளர்த்தெடுத்து கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால் கார்த்திகை நட்சத்திரம் சிவபெருமானுக்கும் முருகனுக்குரிய விரதமாக மாறியிருக்கு. அதே போல முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்ததால விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரமாக கருதப்படுது. இதனால விசாக நட்சத்திரத்துல தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு வேதத்தின் பொருள் உணர்த்ததன் என்பதாலேயே முருகனை ஞான பண்டிதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் அழைக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை வைகாசி விசாகமாக கொண்டாடப்படுது. வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி இன்று புதன்கிழமை வருவதால இன்று காலை 8:18 மணிக்கு துவங்கி மே 23ஆம் தேதி காலை 9:43 வரை விசாக நட்சத்திரம் இருக்கு. இதனால வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் 22ஆம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் உள்ளதால் அன்றைய தினம் விரதம் வழிபாட்டு பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வைகாசி விசாகத்தன்று அனைத்து முருகன் கோவில்களிலுமே விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்து வருதல் போன்ற வேண்டுதல் நிறைவேறும். வீட்டிலேயே விரதம் இருப்பவர்கள் கந்த சஷ்டி, பங்குனி உத்திர விரதம் இருப்பது போல விரதம் இருக்கலாம். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். முருகனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். வீட்டில் மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு விருப்பமான பாடல்களை பாட செய்யலாம். இனிப்பு அப்பத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் தேன் தினை மாவு அல்லது தேன் கலந்த பால் வைத்து முருகனை வழிபடலாம். விசாக நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் தொல்லை தரும் பிரச்சனைகள் விலகிவிடும். முற்பிறப்பில் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த பெருமானை நினைத்து நாம் மனதார வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு விரதமாக இந்த வைகாசி விசாக விரதம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தமிழர்களுக்கு முக்கியமான தெய்வமாக முருகனின் அவதார தினம் என்பதால் வைகாசி விசாகம் தமிழர்களுக்கு மிகவும் முக்கியமான நாளாக இருக்கு. பங்குனி மாதத்துல உத்திரம் போல, தை மாதத்தில் பூசம் போல, கார்த்திகை மாதத்தின் கார்த்திகை போல வைகாசி மாதத்தின் விசாகம் முருக கடவுளுக்கு உகந்த அற்புதமான நாள். வீட்டில் கந்த வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷம். இந்த நாட்கள்ல அதிகாலையில எழுந்து குளித்து வீட்டை சுத்தமாக்கி பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட வேண்டும். விளக்குக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விளக்கேற்ற வேண்டும். முருக பெருமானுக்கு செந்நிற மலர்கள் உகந்தவை. அரளி, செம்பருத்தி முதலான மலர்களை வைத்து நம்ம பூஜை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி கவசத்தை நம்ம பாட செய்யலாம். முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழாதான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக அமைஞ்சிருக்கு. விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் வெற்றி கிடைக்கும். வேலவன் அருளால் விரும்பியது நடக்கும். எனவே திருச்செந்தூர் முதல் தேசமெங்கும் முருகனது ஆலயங்கள்ல இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடப்படுது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விசாக நாளில் வேலவனின் சன்னதிக்கு சென்று வழிபட்டால் வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. வைகாசி விசாகம் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாட்களில் நாம் முருகப்பெருமானை வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் கந்தபெருமான். அவரது வேலை வைத்து வணங்குவதே நம்முடைய வேலையாக இருக்க வேண்டும். இந்த நாள் 12 வேலகன எண்ணி விரதம் இருந்தால் வழிபட்டு வந்தால் இடையூறு சக்திகள் விலகும், லட்சியங்கள் நிறைவேறும். விசாக திருநாள் முதலிய முருகப்பெருமான வழிபட்டுவிட்டு அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று கந்த பெருமானின் உள்ளத்திலும் இல்லத்திலும் நினைத்து வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி பூஜைக்குரிய சர்க்கரை பொங்கல் அல்லது எலுமிச்சை சாதம் நிவேதனம் செய்து வழிபடலாம். முடிந்தால் இல்லாதவர்களுக்கு எலுமிச்சம் சாதம் வழங்குங்கள். ஞானகுரு முருகப்பெருமான வேலவனுக்கு உகந்த வைகாசி விசாக நட்சத்திர நாட்களில் வணங்குவோம், வளம் பெறுவோம். கடன் உள்ளிட்ட கவலைகளில் இருந்து, வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகளில் இருந்து நம்மை விடுவித்து அருள்வக்கூடியராக தான் முருகப்பெருமான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முறையாக நாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை நினைத்து நம்மளுடைய வீட்டில் பூஜை செய்து வழிபட்டு வர நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. விடியற் காலையில் எழுந்து முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.